உத்தம வில்லன் பட பிரச்சனை முடிஞ்ச பாடே இல்லை, திருப்பியும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஏற்கனவே வந்து உத்தம வில்லன் படத்தில் எனக்கு வந்து நஷ்டமானது அதை ஈடு செய்யறதுக்காக வந்து ஒரு படத்தில் கமல் நடிச்சு தரேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அதை எட்டு வருஷம் ஆகி நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கத்தில் லிங்குசாமி ஒரு புகார் கொடுத்திருந்தாரு திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனம் சார்பில். இதற்கிடையே வந்து கமல் வந்து எதுவுமே பதில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்தது. ஆனால் வந்து இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய இசை வெளியீடு நடந்தது. அதில் வந்து தயாரிப்பாளர் பி பி எல் தேனப்பன் கலந்துட்டு இருந்தார். அவர் வந்து பேசுறப்ப இங்க வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பத்தி ஆரம்பிச்சார். என்ன அப்படின்னாக்க, திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்ட அந்த உத்தம உத்தம வில்லன் படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து பெரிய லெவலில் போகலை, பயங்கரமான லாஸ் அப்படின்னோட உடனே திருப்பதி பிரதர்ஸ் லிங்குசாமி அண்ட் our brother ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கமல் வந்து உட்கார வச்சு பேசுறாரு. அப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து செக்ரட்டரியா வந்து நான் தான் இருந்தேன். ஸோ அப்போ பேசுகிறப்ப என்ன சொன்னார், ஓகே இந்த படத்தை வந்து லாஸ் ஆனது இது இடுகட்டுறதுக்கு மாதிரி நான் இன்னொரு படம் பண்ணித்தரேன். இப்போ மே மாதம், ஸோ மே ஜூன் ஜூலை இந்த மூணு மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். இந்த மூணு மாதத்துல ஃபண்ட் ரெடி பண்ணி ஒரு கால் ஷீட் உங்களுக்கு தரேன், ஃபண்ட் ரெடி பண்ணுங்க, ஷூட்டிங் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. ஏற்கனவே ஒரு கதையும் ஒரு சொல்லி வச்சிருந்தார் லிங்குசாமி. அதனால ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் இவங்க மூணு மாதத்துல பணம் ரெடி பண்ண முடியல, ஆகஸ்ட் மாதம் வந்து எங்களால் பணம் ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து கமல் வந்து அடுத்தடுத்த படங்கள் ஆஃபர் வந்தோன்னு அவர் அதில் பிஸி ஆகிட்டாரு. இப்படியே போச்சு. ஸோ இதை பற்றி அதுக்கப்புறம் கமலும் பேசலை, இவரும் பேசலை, லிங்குசாமியும். இப்போ திடீர்னு வந்து லிங்குசாமி இதை பற்றி பேசிட்டு இருக்காரு. உண்மையிலேயே கமல் மீது வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது, அவர் கையெழுத்து போட்டு கொடுத்தது உண்மை. ஆனால் வந்து அவர் கொடுத்த மூணு மாசத்துல இவங்க பணத்தை ரெடி பண்ணலை, அதனாலதான் வந்து அந்த படம் நடக்காம போச்சு, அதுக்கு எப்படி கமல் காரணமாவாரு அப்படிங்கிற மாதிரி தேனப்பன் கேட்டிருக்காரு கேள்வி. அதே போல இப்படி கமலுக்கு ஆதரவா ஏன் யாருமே பேசல, யாருமே குரல் கொடுக்கல? ஏன்னா கமலை வச்சு நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், அது மாதிரி அவர் இருபது படங்களுக்கு அவருக்கு மேலாளரை வேலை பார்த்துருக்கேன். அது மாதிரி வந்து எனக்கு பிரச்சனையும் புதுசு இல்லை. அதாவது சிம்புவை வச்சு படம் எடுக்கிறதே கஷ்டம், ஆனால் சிம்புவை வச்சு அவரை டைரக்டரா வச்சு நான் படம் எடுத்தவன், அதனால எனக்கு இண்டஸ்ட்ரியில வந்து நான் ஒரு ரூபா கூட யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டியதில்லை, அதனால தைரியமா நான் அந்த விஷயத்த பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அவர் பேசுற அந்த புகார் குறித்து லிங்குசாமி தரப்பை கூப்பிட்டு கேட்டா விசாரிச்சாக்க அவருடைய மேலாளர் எடுத்துட்டு இல்ல ஊர்ல இல்ல லிங்குசாமி இப்ப பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாரு. ஸோ உண்மையிலே அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி இல்லை அப்படின்னா லிங்குசாமி சைட்லேருந்து மறுத்திருக்கணும் இல்லையா? அதை இல்ல இவர் பொய் சொல்றாரு, எங்களுக்கு கமல் வந்து பண்ணி கொடுக்குறேன்னு தான் சொன்னாரு, எந்த விதமான ஒரு மாதங்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ணல, எந்த ஒரு டைம் டியூரேஷன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லலை அப்படின்னா ஸோ கமல் சொன்னதை தேனப்பன் சொன்னது உண்மை அப்படிங்கிறத எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. தயாரிப்பாளர்களும் ஆமா இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி தான் கடந்த வாரமே இது சம்பந்தமா ஒரு கமலுக்கு ரெட் கார்டு போட போறோம் அப்படிங்கிறலாம் பேச்சு வந்தது. ஆனால் விசாரிச்சு பார்த்தா இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சுன்னு அவங்களே ஆஃப் ஆயிட்டாங்க. ஸோ தயாரிப்பாளர் சங்கமும் வந்து கமல் பக்கம் தான் நிற்க போகுது இப்போ அப்படிங்கிறதான் தகவல். நன்றி.